Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு வந்து ரொம்ப ஒரு அருமையான ஃபண்டு. கடந்த ஃபாலில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து ஃபால் ஆகிருக்கு. யாரெல்லாம் வந்து ஏற்கனவே முதலீடு பண்ணியிருக்காங்க என்ன பண்ணணும், அதே மாதிரி புதுசாக நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணலாமா, எஸ்ஐபியில் இந்த ஃபண்டு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, லம்சமில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, இந்த ஃபண்டோட ஹோல்டிங் என்னவாக இருக்குது, டாப் ஹோல்டிங் என்ன அப்படிங்கிற பலவிதமான இந்த ஃபண்டுகளோட அந்த டீட்டெயிலை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம அலச போகிறோம். ஈவன் வந்து ட்ரெயிலிங் ரிட்டர்ன்லேருந்து ரோலிங் ரிட்டர்ன்லேருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து டீப்பாக நம்ம அலச போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது இந்த வீடியோவை ஃபுல்லாக நீங்கள் பார்த்து எல்லா டீட்டெயிலையும் நீங்களே ஓனாக தீர்மானிச்சுக்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்டில் என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணுறது ஒருத்தா எஸ்ஐபி முதலீட்டாக வந்து ஏற்கனவே முதலீடு பண்ணிகிட்டு இருக்கவங்க இதில் முதலீடு பண்ணுறதை கண்டினியூ பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த டியூரிங் மார்க்கெட் ஃபாலில் இந்த ஃபண்டு எந்த அளவு விழுந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது யார் இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்தது இந்த ஃபண்டில் வந்து முதலீடு பண்ணுறதுக்கு முதலீடு காலம் எவ்வளோ இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணணும். அடுத்தது இந்த ஃபண்டோட ட்ரெயிலிங் ரிட்டர்ன் என்னவா இருக்குது, அப்புறம் ரோலிங் ரிட்டர்ன் என்னவா இருக்குது, ரோலிங் ரிட்டர்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு வந்து எஸ்ஐபி ரிட்டர்னில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, அதேமாதிரி லம்சமில் முதலீடு பண்ணவங்களுக்கு எந்த அளவு ரிட்டர்ன் கிடச்சிருக்கு, ஃபைனலாக இந்த ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த ஃபண்டோட டாப் ஹோல்டிங் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு டீட்டெயிலான ஒரு அனாலிசிஸாக இந்த ஃபண்டோட வீடியோ இருக்க போது. நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலீட்டு முறையில் வந்து லார்ஜ் கேப், அப்புறம் மிட் கேப், அப்புறம் ஸ்மால் கேப் அப்படிங்கிற மூன்று வரிசையாக பிரித்து வச்சுருப்பாங்க. இதில் லார்ஜ் கேப்பில் பார்த்தீங்கன்னா டாப் ஹண்ட்ரட் ஸ்டாக்கில் வந்து இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் ஹண்ட்ரட் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. அதற்கு அடுத்தது மிட் கேப்பில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஒன்லேருந்து டூ ஃபிஃப்டி ஸ்டாக் வரைக்கும் வந்து மிட் கேப் ஸ்டாக்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்ததாக டூ ஃபிஃப்டி ஒன்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கிற ஸ்டாக்களோட எண்ணிக்கை தான் வந்து ஸ்மால் கேப்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்மால் கேப்பில் வந்து தேர்ந்தெடுத்து இந்த நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்டில் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ ஸ்மால் கேப் ஃபண்டுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, மிக குறைந்த, அதாவது ஐயாயிரம் கோடிகளுக்கு கீழே மார்க்கெட் கேபிடலைசேஷன் இருக்கிற நிறுவனங்களில் இந்த ஃபண்டு வந்து முதலீடு பண்ணும், அவ்வளோதான். ஸோ லார்ஜ் கேப்பை நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இந்த ஃபண்டுகளோட ரிஸ்க்குங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் லார்ஜ் கேப்பை கம்பேர் பண்ணுறப்ப. கடந்த செப்டம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த ஃபண்டோட எண்ணெய் மதிப்பு வந்து two hundred and four point one ஜீரோவாக இருந்துச்சு. மார்ச் ஃபோர்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதோட எண்ணெய் விட மதிப்பு வந்து hundred and fifty four point nine one அப்படிங்கிற அளவுக்கு குறைஞ்சிருச்சு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பங்கு சந்தை தொடர்ந்து சரிவில் தான் இருக்குது. எஃப்ஐஐ வந்து விற்றுக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அடுத்தது ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு நாடுகளையும் வந்து டாரிஃப் வந்து விதிக்கிறாரு. ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அன்சர்டனிட்டி இருக்கிறதுனால வந்து எல்லா பங்கு சந்தையும் இப்போ சரிய ஆரம்பிச்சிருக்கு. முதல் இந்திய பங்கு சந்தை தான் சரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து யூஎஸ் பங்கு சந்தையும் வந்து சரிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து இந்த செப்டம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து சரிஞ்சிருக்கு.
அடுத்தது இந்த ஃபண்டில் வந்து எவ்வளோ முதலீடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள மாதிரி முதலீட்டாளர்கள் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தேழாயிரம் கோடிகளுக்கு வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அதாவது முதலீட்டாளர்களுக்கு வந்து எந்த அளவு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட திட்டங்களில் இவ்வளோ பெரிய அளவு முதலீடு பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபண்டு சில டயத்துலனா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்க்கு மேலான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஏன்னா ஒரு அக்ரெசிவான ரிட்டர்ன் கொடுக்குதுன்னு நம்பி பலரும் வந்து இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த சரிவில் பலருக்கும் அச்சம் இருக்கும், நாம் இந்த ஃபண்டுகளை விற்றுடலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு டைலமாவில் இருப்பாங்க. ஸோ இந்த திட்டத்தில் வந்து நம்ம முதலீடு பண்ணலாமா, இது வந்து ஒர்த்தாக நம்ம முதலீடு பண்ணுறது, அடுத்தது நம்ம எஸ்ஐபி கண்டினியூ பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்களே ஓனாக தீர்மானிக்கிற அளவுக்கு இந்த வீடியோவில் வந்து இன்னும் டீட்டெயில் நான் கொடுக்க போகிறேன். அதை நீங்கள் பாருங்கள். இந்த ஃபண்டில் அஃப்கோர்ஸ் ரிஸ்கோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக தான் இருக்கும். ஏன்டா ஈக்விட்டி ஃபண்டுகள் எல்லாம் வந்து ஹை ரிஸ்க்குன்னு தான் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் லார்ஜ் கேப்பை விட இது வந்து ஹை ரிஸ்க் கொண்டது. ஏன்டா ஸ்மால் கேப் ஃபண்டுகள் தான் வந்து பங்கு சந்தை சரிவில் வந்து பெரிய அடி வாங்குறது. ஸோ அந்த அடி வாங்குறது நான் பல தடவை நான் வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன். இப்போ நீங்கள் அதை கண்கூட நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட வாலட்டாலிட்டி அதிகமாக உள்ளது தான் ஸ்மால் கேப் ஃபண்டுங்கிறது. இந்த ஃபண்டில் வந்து யார் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கு யாரும் ஃப்ரெஷர் வந்து இந்த திட்டத்தை தேர்ந்தெடுக்க வேணாம். அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் புதுசாக வந்து முதலீடு பண்ணுறதுக்கு வர்றவங்க வந்து இப்படிப்பட்ட திட்டங்களில் முதலீடு பண்ணுறதை தவிர்த்துக்கணும். ஏன்டா அவங்களுக்கு வந்து பெரிய அளவு எக்ஸ்பீரியன்ஸே இருக்காது. அப்படிப்பட்டவங்க ஒரு நிஃப்டி ஃபண்டை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். நிஃப்டினா வந்து இந்தியாவில் சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் ஃபிஃப்டி நிறுவனங்களை முதலீடு பண்ணுவாங்க. ரிஸ்க் குறைவாக இருக்கிற பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டை தேர்ந்தெடுக்கலாம், அல்லது மல்டி அசெட் ஃபண்டுகளை பற்றி தேர்ந்தெடுக்கலாம். அடுத்ததாக நான் வந்து ஒரு மல்டி அசெட் ஃபண்டை பற்றி ஒரு வீடியோ நான் போடுறேன். அதில் வந்து அவங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து டிஃப்ரெண்ட்டாக கட்டமைச்சிருப்பாங்க, அது அவங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஸோ இந்த ஃபண்டில் யார் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டில் வந்து ஏற்கனவே வந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறவங்க, கொஞ்சம் மார்க்கெட் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, மார்க்கெட்டில் என்ன நடக்குது, ஸ்மால் கேப் ஃபண்டு வந்து ஒரு ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சவங்க இப்படிப்பட்ட திட்டங்களில் முதலீடு பண்ணுறது சிறந்தது. ஸோ அவங்களுக்கு தான் வந்து இந்த சரிவில் வந்து அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நமக்கு ஏற்கனவே கிடைச்ச லாபத்துக்கு மேலே இந்த திட்டங்கள் வந்து ஸ்லைட்லி இப்போ ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் இது வந்து ஒரே வருஷத்தில் வந்து கூட நமக்கு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் கூட நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் மார்க்கெட் ப்ரோக்ரஸில் இருக்கிறப்ப. ஸோ அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் முதலீட்டாளர்கள் தான் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். அடுத்தது நம்ம இப்போ பார்க்குறது ட்ரைலிங் ரிட்டர்ன் சொல்லுவாங்க. அதாவது ட்ரைலிங் ரிட்டர்னா ஸ்ட்ரைட் ரிட்டர்ன். அதாவது ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த ஃபண்டு எப்படி செயல்பட்டது அப்படிங்கிறதுக்கு இயர் டு டேட்லேருந்து ஒரு பத்து வருஷத்தோட டீட்டெயில் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். இதில் நம்ம நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்டு வந்து எல்லோ கலரில் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து B S E two fifty small cap இண்டெக்ஸுங்கிறது இந்த ஃபண்டு முதலீடு செய்யக்கூடிய அந்த பெஞ்ச் மார்க் தான் சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது கேட்டகரி ஆவரேஜ், அதாவது இதே மாதிரி இருக்கிற ஸ்மால் கேப் ஃபண்டு வந்து அது எப்படி செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து இந்த ரெண்டு காலமும் நான் அதில் இந்த சாரி இந்த ரெண்டு ரோவும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இயர் டு டேட்டை பொறுத்த வரைக்கும் நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. அதே நேரத்தில் இந்த பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா twenty one point eight four percent fall ஆயிருக்கு. இதே கேட்டகரியில் இருக்கிற மற்ற ஃபண்டுகள்லாம் வந்து twenty point nine zero percent வந்து ஃபால் ஆயிருக்கு. இது one day return, one month return, six மந்த்தில் பார்த்தீங்கன்னா நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து twenty two point seven eight percent வந்து ஃபால் ஆயிருக்கு. இதோட பெஞ்ச் மார்க் வந்து twenty four point eight four percent fall ஆயிருக்கு. இதோட கேட்டகரி ஆவரேஜ் வந்து twenty two point two one percent வந்து ஃபால் ஆயிருக்கு. இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பெஞ்ச் மார்க்கை விட குறைவாக தான் விழுந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஸோ பெஞ்ச் மார்க் வந்து இதை விட டூ பர்சன்ட் வந்து அதிகமாக ஃபால் ஆயிருக்கு.
ஸோ அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் நான் வந்து இதில் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்க அந்த டீட்டெயிலை வந்து மற்ற டீட்டெயிலோடு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது நான் இப்போ வந்து இதில் ஒரு வருஷத்துலேருந்து அடுத்தது இயர் டு டேட்லேருந்து பத்து வருடத்தோட அந்த டீட்டெயில் நம்ம பார்க்குறோம். இந்த ஃபண்டு இயர் டு டேட்டில் டுவெண்ட்டி பர்சன்ட் சரிஞ்சிருக்கு. அடுத்தது ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா two point eight two percent வந்து சரிஞ்சிருக்கு. இதில் பிஎஸ்சி இதோட பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா அது எயிட் பர்சன்ட் வந்து சரிஞ்சிருக்கு. இதோட கேட்டகரி ஆவரேஜ் எல்லாம் வந்து three point five seven percent சரிஞ்சிருக்கு. த்ரீ இயரில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் பெஞ்ச் மார்க்கை விட இந்த ஃபண்டு வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதாவது twenty one point zero nine percent return கொடுத்துருக்கு. பெஞ்ச் மார்க் வந்து sixteen point one two percent தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதோட கேட்டகரி ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா sixteen point eight nine percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஃபைவ் இயரோட ரிட்டர்ன் பார்க்குறப்ப twenty nine point nine zero percent return கொடுத்துருக்கு. இதோட பெஞ்ச் மார்க் வந்து அதை விட குறைவாக தான் இருக்குது. அதே மாதிரி கேட்டகரி ஆவரேஜும் குறைவாக தான் இருக்குது. செவன் இயரில் நீங்கள் பார்த்தாலும் டென் இயரில் பார்த்தாலும் இவங்களோட பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி இந்த ஃபண்டு வருமானம் கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஃபண்டு வந்து ஒரு நல்ல ஃபண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன்டா பெஞ்ச் மார்க்கை விட எந்த ஃபண்டு வந்து அந்த ரிட்டர்ன் வந்து கம்மியாக இருக்கோ அந்த ஃபண்டுகளை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. அப்படி பார்க்குறப்ப இந்த ஃபண்டு எல்லா காலகட்டங்களையும் நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது ரோலிங் ரிட்டர்ன் சொல்லுவாங்க. அதாவது இந்த ஃபண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் எப்படி ரிட்டர்ன் கொடுத்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம முன்னாடினா பார்த்தது வந்து ஒவ்வொரு வருஷம் வந்ததை வந்து அதாவது அதை அதை வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் ரிட்டர்ன் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த ஃபண்டு எந்த அளவு கொடுத்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஃபிஃப்டீன் பர்சன்ட், ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபைவ் பர்சன்ட், இப்படி அதோட ஃபண்டுகளோட அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து ஒரு பத்து வருடத்தில் வந்து டுவெண்ட்டி டூ பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து இந்த ஃபண்டோட எஸ்ஐபி ரிட்டர்ன் தான் பார்க்குறோம். அதாவது நம்மள மாதிரி முதலீட்டாளர் வந்து எஸ்ஐபி வழியாக முதலீடு பண்ணுறப்ப இந்த ஃபண்டு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சு அப்படிங்கிறது தான் இதில் பார்க்குறீங்க. மூன்று வருடங்களில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் செவன் ஜீரோ பர்சன்ட்டும், ஃபைவ் இயரில் twenty five point five seven பர்சன்ட்டும், ten இயரில் பார்த்தீங்கன்னா twenty two point one three percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது இந்த ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ தான் பார்க்குறோம். இதில் இந்த ஃபண்டு வந்து எல்லாமே க்ரீன் கலரில் கொடுத்துருக்கேன். இதில் லார்ஜ் கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து டுவெல் பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க. அதோட கேட்டகரி ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா five point three six percent தான் முதலீடு பண்ணுறாங்க. அதாவது மற்ற மிட் கேப் ஃபண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து twelve point nine four percent வச்சிருக்கலாம். இந்த ஃபண்டு ஃபோர்டீன் பர்சன்ட் மிட் கேப்பில் வச்சிருக்கு. ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபண்டு வந்து sixty seven point nine seven percent வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதே நேரத்தில் கேட்டகரி ஆவரேஜில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ கேட்டகரி ஆவரேஜை விட ஸ்மால் கேப்பில் வந்து குறைவாக பண்ணுறாங்க. அதே நேரத்தில் லார்ஜ் கேப்பில் கேட்டகரி ஆவரேஜை விட வந்து அதிகமாக பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட ரிஸ்க்குங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஃபண்டு முதலீடு பண்ணக்கூடிய டாப் டென் ஸ்டாக்களோட அந்த டீட்டெயில் தான் பார்க்குறீங்க. இதில் வந்து லார்ஜ் கேப் இருக்கிறதுனால டுவெல் பர்சன்ட் முதலீடு பண்ணுறதுனால இதில் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்குது, அப்புறம் மல்டி கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, கிர்லாஸ்கர் பிரதர், அப்புறம் Tube Investment, Karur Vysya Bank, Dixon Technology, இதெல்லாம் வந்து மிட் கேப் ஸ்டாக். அப்புறம் எஸ்பிஐ இருக்குது, அப்பர் இண்டஸ்ட்ரி இருக்குது, எல்நெட், இதெல்லாம் ஸ்மால் கேப் நிறுவனங்கள். ஸோ இவங்களோட ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருக்கிறது வந்து டிஆர்ஐ பார்ட்டியில் வந்து கிட்டத்தட்ட four point nine five percent வச்சுருக்காங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் கீழே தான் வச்சுருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவங்களோட ஸ்டாக் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி மூணு ஸ்டாக்கில் இவங்க முதலீடு பண்ணுறாங்க. அதில் டாப் டென் ஸ்டாக்கில் தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஃபண்டில் ஒரு நபர் வந்து ஒரு லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருந்தால் அது எவ்வளோ வளர்ந்துருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு வருஷத்தில் நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து தொண்ணூத்தெட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இருந்திருக்கும். அதாவது ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் லாஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்டா சமீபத்திய சரிவு வந்து உங்களோட அந்த டூ தௌசண்ட் வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சு. அடுத்தது நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா அந்த ஒரு லட்சம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு ரூபாவாக இருக்கும். மூணு வருஷம் நீங்கள் முன்னாடி முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோட மதிப்பு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி ஆறு ரூபாவாக இருக்கும். நான்கு வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா அதோட வேல்யூ வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி பதினேழு ரூபாவாக இருக்கும். ஐந்து வருடத்துக்கு முன்னாடி இந்த ஃபண்டில் நீங்கள் லம்சம் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா இருக்கும். நம்ம பண்ணின ஒரு லட்ச ரூபா வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் டைம் ஆகிடுச்சு. ஈவன் வந்து இந்த மார்க்கெட் ஃபாலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதை விட அதிக ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். இந்த ஃபால்லே பார்த்தீங்கன்னா ஸ்டில் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த ஃபண்டு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது நீங்கள் இதில் வந்து ஒரு பத்தாயிரம் மினி எஸ்ஐபி முதலீட்டில் ஒரு பத்து வருஷம் தொடர்ந்து முதலீடு பண்ணியிருந்தால் இந்த ஃபண்டு எந்த அளவு ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பத்து வருஷத்தில் நீங்கள் பத்தாயிரம் மினி முதலீடு பண்ணிங்கன்னா ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க. கரண்ட்லி அதோட மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாவாக இருக்குது. ஸோ இதோட வளர்ச்சி வந்து நீங்கள் பண்ணின முதலீட்டை விட ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டூ டு த்ரீ டைமுக்கு மேலே உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. இது வந்து மாத தவணையில் நீங்கள் ஆர்டி மாதிரி ஒவ்வொரு தவணையாக வந்து பத்தாயிரம் பத்தாயிரம் மேனி நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ரிஸ்க்கும் குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் ஸ்டே இன்வெஸ்டடாக இருந்து நீங்கள் டிசிப்ளினாக உங்களோட முதலீட்டை தொடர்றப்ப அதோட வளர்ச்சி எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இதற்கு எடுத்துக்கிட்ட காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா பத்து வருடம். பத்து வருடம் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட ஸ்மால் கேப்பில் முதலீடு பண்ணுறதை பற்றி நீங்கள் ஓன் ரிஸ்க் எடுத்து நீங்கள் இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணுறதை பற்றி கன்சிடர் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த ஃபண்டோட ஃபுல் டீட்டெயிலை பார்த்தாச்சு. இந்த ஃபண்டு ட்ரெயிலிங் ரிட்டர்ன்லேருந்து, ரோலிங் ரிட்டர்ன்லேருந்து, எஸ்ஐபிலேருந்து, லம்சம்லேருந்து, இந்த ஃபண்டு முதலீடு பண்ணுற அந்த ஹோல்டிங்லேருந்து எல்லா விதங்களையும் இந்த ஃபண்டை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துருக்கோம். I hope இந்த வீடியோ வந்து டீட்டெயிலான வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நான் ஒரு கோர்ஸ் பேஜ் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸ் பேஜை நீங்கள் விசிட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.